சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி A9 வீதி பளை சந்தி அருகில தான் அமைந்திருக்குது. இந்த காணி தான் இன்றைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. பளை பகுதியில எந்த இடம் என்றதை பார்த்தோம் என்று சொன்னால் A9 வீதி பளை சந்தியில இருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி இருக்குது. அதாவது A9 வீதி ஓரத்திலிருந்து ஒரு 120 மீட்டர் தூரம் மட்டும் தான் இந்த காணி அமைந்திருக்கு. இந்த காணி தொடர்பாக மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். மற்றது வந்து இந்த காணிக்கு வந்து பல சந்தியிலிருந்து ஒரு 600 மீட்டர் தூரம் தான். அது வந்து ஒரு 2 மினிட்ஸ்ல வந்து நாங்கள் இந்த காணிக்கு வரலாம். மற்றது சகல வசதிகளுடன் கூடிய இடம்தான் இது. பஸ்ல இறங்கி A9 வீதியிலிருந்து பஸ்ல இறங்கி ஒரு நாங்கள் 7 மினிட்ஸ்ல வந்து இந்த காணிக்கு போகக்கூடியதாக இருக்குது. அப்படி ஒரு அருமையான காணி தான் இது. இப்படியான இடத்துல வந்து இந்த மாதிரியான காணி கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம்தான். பழைய நகரத்துல வந்து நாங்கள் கனவு இல்லங்களை அமைக்க நினைப்பவர்களுக்கு வந்து மிக அருமையான இடம் இது. மற்றது வந்து இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் சரியாக 4 பரப்பு காணி, அதாவது 1/4 ஏக்கர் காணி இது. மற்றது காணிக்குள்ள வந்து ஒரு 3 தென்னைகள் மட்டுமே இருக்குது. மற்றபடி வெறும் காணி தான் இது. மற்றது இந்த காணி வந்து அறுதி உறுதி காணி. இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகிறது. ஆகவே வந்து இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. இதனுடைய விலை வந்து 95 லட்சம் மட்டுமே என உரிமையாளர் கூறுகிறார். நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.